அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல நாள் கனவு நனவாக இந்த வசிய முறையை கையாளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஆண் பெண் வசியத்துக்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. இந்த வசிய முறையை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா வெற்றி உங்கள் உள்ளங்கையில். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சில பேருக்கு டவுட் இருக்கும், அவங்க எங்களை விட்டு தள்ளி இருக்காரு, இது பண்ணால் பழிக்குமா, அல்லது வெளியூரில் இருக்காங்களே, வெளிநாட்டில் இருக்காங்களே, இந்த வசிய முறையை கையாண்டா எங்களுக்கு பலன் கிடைக்குமான்னு நினச்சிங்கனாக்கா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பும் நபர் உங்களை தேடி ஓடி வருவார் அல்லது ஒரு ஃபோனாச்சும் பண்ணுவார். திடீர் மனமாற்றம் ஏற்பட்டு உங்கள் மேலே அதீத அன்பு, பாசம், நேசம் ஏற்பட்டு உங்களை தொடர்பு கொள்வது உறுதி. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். வார நாட்களில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். குறிப்பிட்ட கலரில் தான் வரையணும்னு அவசியம் கிடையாது. கொடுத்துருக்கிற எந்திரம் எளிமையான எந்திரம். இந்த எந்திரத்தை வரையணும். பேர்கள் வந்து எந்திரத்துக்கு பின்னாடி நீங்கள் எழுதணும். இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும், அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. ஒரு தனிமையான இடமா தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் இதை வரைஞ்சி முடிச்சிடலாம். ஒரு நிமிடம் கூட ஆகாது, ஒரு நிமிஷத்துக்கு உள்ளார தான் ஆகும். ஒரு பிளெயின் ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் எடுத்துக்கோங்க. ஒரு பேனா, எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல. வரைஞ்சி முடிச்சப்பறம் மடித்து ஒரு நாள் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. முதல் நாள் இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா மறுநாள் வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கட்டும். அதுக்குள்ளாரே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிரும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் புதைச்சிருங்க. வீட்டுகளில் பூந்தொட்டி இருந்தாலும் சரி, அல்லது வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். ரிசல்ட்டு கிடைச்சாலும் சரி, கிடைக்கலனாலும் சரி, 24 மணி நேரம். சில பேருக்கு இரவு 8 மணிக்கு மேலே வெளியே போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க வந்து மறுநாள் காலையில் பகலில் எப்போ வேணுனாலும் புதைக்கலாம். சில பேருக்கு புதைச்சப்புறம் கூட ரிசல்ட் கிடைப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் பயன்படுத்துங்க நண்பர்களே. வெற்றி உறுதி. நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதற்கு உண்டான எந்திரத்தை நம்ம ஸ்கிரீனில் பார்க்கலாம். சின்ன எந்திரம் தான், ஆனால் பவர் ரொம்ப அதிகம். ஆகையால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதிலெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு டவுட்டோட பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக பலன் கிடைக்கிறது கஷ்டம்.
8 கட்டங்கள் வர மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர்ஸ் வந்து மேலே இருக்கிற ரோலில் நீங்கள் ரைட்லேருந்து லெஃப்டில் நிரப்பணும். 9 199 22 89. அதுக்கப்புறம் கீழே வாங்க 198 6 92 33. பேர்கள் பின்னாடி எழுதணும். நான் சொன்ன மாதிரி எழுதி முடித்தப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இறைவன்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இது உங்கள் கூட வச்சுக்கோங்க. தலைகாணி கீழே வச்சு படுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மறுநாள் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.